பூத் நம்பர் என்னன்னு கேட்போம். அந்த பூத்துல எத்தனை வாக்காளர் இருப்பாங்கன்னு கேட்போம். அந்த பூத்துல எத்தனை ஆண்கள் இருப்பாங்க, எத்தனை பெண் வாக்காளர்கள்னு கேட்போம். யார் பிஎல்சிக்கு எத்தனை பேர் போட்டோம் அவங்க பேர் சொல்லுன்னு சொல்லுவோம். அதெல்லாம் நீங்க தரவா நோட் பண்ணி வச்சிருக்கணும். எது கேட்டாலும் அந்த பூத்துல நீங்க ஃபிங்கர் டிப்ல வச்சிருக்கணும். கேட்கறதுக்குள்ள பட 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 படான்னு சொல்லணும். வந்தாலும் எவன் வந்தாலும் இது மேல நம்மளுடைய இயக்கத்தை வந்து எந்த கொம்பனாலையும் ஒண்ணும் பண்ண முடியாது. இதுதான் உண்மையான செய்தி. தலைவர் 200 சொல்லியிருக்காரு. 200ன்றது 200 பிளஸ் தான் நம்ம ஜெயிக்க போறோம்ன்றது உறுதியோட நம்ம தலைவர் சொல்லலாம். இதுதான் ரொம்ப முக்கியம். யாரெல்லாம் நம்மளை பத்தி, ஏன்னா தலைவருக்கு இப்ப நல்ல பேர் வந்துருச்சு. இந்தியா லெவல்ல நம்மளுடைய தலைவரை பாராட்டுறாங்க. இங்க இருக்கிற நம்ம எதிர்கட்சி எவன் எவன் இருக்கான் எல்லாம் நம்மளை திட்டுறான் வேணும்னு. அவனால பொறுத்து கொள்ள முடியல. என்னடா இவ்வளவு பெரிய திட்டங்கள்லாம் கொடுத்துட்டாங்க, மொத்த ஜனம் மொத்த மகளிர் எல்லாம் அவங்க பக்கம் போயிட்டாங்க, என்ன பண்றதுன்னு சொல்லி சும்மாவே ஏதாவது ஒண்ணு கிடைச்சா போதும் அதை தூக்கி நிறுத்திட்டு அப்படியே திமுக அப்படியே திமுக இப்படின்னு பேசுறோம். நான் பணிவோட கேட்டுக்கொள்வது, யார் என்ன சொன்னாலும் தலைவர் கொண்டு வந்திருக்கிற திட்டங்கள் எல்லாம் எடுத்து சொல்லுங்க. எடுத்து சொன்னாதான் தெரியும். எப்போ நம்ம இலவச மின்சாரம் கொடுத்திருக்கிறோம். ஒரு விவசாயம் செய்யக்கூடிய குடும்பத்துக்கு நீங்க போறீங்கன்னா அங்க சொல்லுங்க, எங்க தலைவரால தான் இந்த நீங்க வந்து இன்னைக்கு இலவச மின்சாரத்துல தோட்டம் செய்றீங்க, விவசாயம் செய்றீங்கன்னு எடுத்து சொன்னாதான் அவங்களுக்கு அது தெரியும். இல்லைன்னா மறந்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி என்னென்ன திட்டங்கள் எல்லாம் தலைவர் கொண்டு வந்திருக்காங்களோ அந்த திட்டங்கள் எல்லாம் நீங்க எடுத்து சொன்னாதான் கிராமத்துல எல்லாருக்கும் தெரியும். வார்டுல ஆகட்டும், கிராமத்துல ஆகட்டும், நகரத்துல ஆகட்டும், எல்லா இடத்துலையும் தலைவருடைய சாதனைகள் எல்லாம் எடுத்து சொல்லி வருகின்ற 2026இல் நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் அமோக வெற்றி பெற வேண்டும். அதில் குறிப்பாக கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 3 சட்டமன்ற தொகுதியில் அத்யதிகமான மெஜாரிட்டியில் ஜெயிச்சாங்கன்னு சொல்லி ஒரு பேரை நீங்க வாங்கி கொடுக்கணும். இன்னொன்னு, யார் வேட்பாளர், யார் கூட்டணி அன்றதெல்லாம் தலைவர் முடிவு பண்ணுவாங்க.
மேற்கு மாவட்டம், கிழக்கு மாவட்டத்துக்கு உட்பட்ட இரண்டு மாவட்டத்துக்கு உட்பட்ட நிர்வாகிகளுக்கெல்லாம் நானும் உங்களுக்கு பொங்கல் பரிசு வழங்கியிருக்கிறேன் என்பதையும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அருமைச்சர் பிரகாஷ் அவர் சொன்னது போல சமீபத்தில் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தலைமை செயற்குழு கூட்டத்தை சென்னையிலே கூட்டத்தை நடத்தி வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே நமது திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி 200க்கும் மேற்பட்ட தொகுதிகளிலே வெற்றி பெற வேண்டும்.
அது நம்மளுடைய இலக்கு. அதுக்கு மேல கூட வெற்றி பெறலாம், அதில் மாற்றம் கருத்து இல்லை. எனவே நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணியை உருவாக்கி இந்தியா கூட்டணியிலே பங்கு பெற்றிருக்கின்ற கட்சிகளிலே மாண்புமிகு முதலமைச்சர் தலைமையிலான கூட்டணி தான் 40க்கு 40 வெற்றி வாகை சூடும். 100க்கு 100% வெற்றி. இதே மாதிரி வெற்றி பெற்றிருந்தால் இன்னைக்கு டெல்லியிலே நமது அரசாங்கம் அமைந்திருக்கும். ஆனால் சில பகுதியிலே வெற்றி வாய்ப்பை நாம் ஒரு குறைவான இடங்களிலே வெற்றி வாய்ப்பை இழந்துவிட்டோம். இல்லாவிட்டால் டெல்லியில இன்றைக்கு நமது அரசு அமைந்திருக்கும். குறிப்பாக மாண்பு முதலமைச்சர்களை பொறுத்தவரையிலே நீங்கள் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், மாவட்ட கழக செயலாளர்கள், நீங்கள் தான் நிர்வாகிகளை பார்த்துக் கொள்ள வேண்டும். அங்கே கூட்டத்தில் பேசுவீங்க, சில பேர் சொன்னாங்க, எங்களுக்கு வேலைவாய்ப்பு மற்ற காரியங்கள்லாம் நடக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அப்போது முதலமைச்சர் பேசுகிற சமயத்தில் சொன்னார், அதற்காகத்தான் அமைச்சர் பெருமக்களும் மாவட்ட செயலாளர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் இருக்கிறார்கள், எனவே அவர்கள் உங்களை பார்த்துக் கொள்வார்கள் என்று சொல்லியிருக்கிறார். குறிப்பாக பொங்கலுக்கு பின்பு நிறைய பணியிடங்கள், வேலை வாய்ப்புகள் வர இருக்கிறது என்பதை வந்திருக்கின்ற நிர்வாகிகளுக்கு நான் சொல்லிக் கொள்வார்கள். தகுதியின் அடிப்படையில் நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கிறேன். வேலை வாய்ப்புகளை வழங்குவதற்கு கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, வருகின்ற 2026 தேர்தல் என்பது மிக முக்கியமான தேர்தல். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த இயக்கத்தினுடைய தலைவராக பொறுப்பேற்ற முன்பு 2019 நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, அப்பொழுது நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல் 23 இடங்களில் நடைபெற்ற தேர்தலில் அதிகமான இடங்களில் நாம் வெற்றி பெற்றோம். அதற்கு பின்பு உள்ளாட்சி தேர்தல், ஒரு சட்டமன்ற தேர்தல், அதற்கு பின்பாக 9 மாவட்ட உள்ளாட்சி தேர்தல், நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சி தேர்தல், அதற்கடுத்து ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி, அதற்கடுத்து விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி, அதற்கடுத்து 2024 நாடாளுமன்ற தேர்தல் என்று தலைவர் எப்பொழுது இயக்கத்தின் கலைஞருக்கு பின்பாக தலைவர் அவர்கள் இந்த இயக்கத்தின் தலைவராக பொறுப்பேற்றாரோ அதற்கு பின்பு நடைபெற்ற அத்தனை தேர்தலில் 100க்கு 100% வெற்றி வாய்ப்பை பெற்றவர் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் கார்த்திக் அவர்கள். இன்றைக்கு அவருக்கு துணையாக மாண்புமிகு இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் சின்னவர் அவர்கள் இன்றைக்கு அவரும் தமிழகம் முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து மக்களுக்காக அதே மாதிரி நிறைய காரியங்களை இயக்கத்தில் தோழர்கள்லாம் இன்னைக்கு நிறைய காரியங்களை செய்து வருகிறார்கள். இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் செய்யாத காரியத்தை எல்லாம் தமிழகத்திலே செயல்படுத்தி ஒரு பொற்கால ஆட்சியை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு மக்கள் மனதிலே இடம் பிடித்திருக்கிறார். அது குறிப்பாக நமது பெண்களுக்கு தான் அதிக முக்கியத்துவம். அதோடு சொன்ன வாக்குறுதிகளை இன்னைக்கு நிறைவேற்றி, சொல்லாத வாக்குறுதியை நிறைவேற்றி இருக்கிறார்கள். ஒன்றிய அரசு நமக்கு நிதி கொடுக்காத காரணத்தால் இன்னைக்கு நிறைய காரியங்களை செய்ய முடியவில்லை. நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலிலே தருமபுரியிலே நடைபெற்ற நமது தருமபுரி கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தி பல்வேறு வாக்குறுதிகளை கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கு அறிவித்தார். அதில் 110 தொகுதியிலே சட்டமன்றத்திலே ஒசூரிலே சுமார் 2000 ஏக்கரிலே பன்னாட்டு விமான நிலையம் அமைக்கப்படும் என்று அறிவித்தார். அந்த தருமபுரியில் சொன்னதை தொடங்குவதற்கான நடவடிக்கையும் இன்றைக்கு அரசு எடுத்தது. அதே மாதிரி இன்னைக்கு மாவட்ட தலைமை மருத்துவமனை ஒசூரில் இன்னைக்கு கட்டடம் 100 கோடி ரூபாய் செலவு செஞ்சு கட்டடம் கட்டப்பட்டது. 580 கோடி ரூபாய் பாதாள சாக்கடை திட்டப்பணி அன்னைக்கு மாண்புமிகு நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் கே என் நேரு அவர்கள் வந்து தொடங்கி வைத்து சென்றிருக்கிறார். அதில் கூட கொஞ்சம் பாக்கி இருக்கிறது. அதை செய்யுங்கள், அதற்கும் விரைவில் அனுமதி தருவதாக சொல்லியிருக்கிறார். அதோடு பேருந்து நிலையம் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நிறைய ஒசூர் மாநகராட்சிக்கு வேண்டியதெல்லாம் இன்னைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு நிறைய காரியங்கள் செய்து வந்தாலும் இன்னைக்கு கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தொழிற்சாலைகள் அதிகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. படித்த இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்புகள் வழங்க வேண்டும் என்ற எண்ணத்திலே வேலை வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு அரசு ஒரு காலத்தில் தென்னிந்தியாவினுடைய மான்செஸ்டர் மும்பை, தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் கோயம்புத்தூர் என்று அழைப்பார்கள். ஆனால் இன்றைக்கு கோயம்புத்தூரை காட்டிலும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தான் அதிகமான தொழிற்சாலைகள் வந்து கொண்டிருக்கிறது என்பதை நான் தெரிவித்து, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தலைவர் கலைஞர் அவர்களால் கொண்டு வந்த சிப்காட் 1 என்பது இன்றைக்கு 2, 3, 4 என்று வளர்ந்து கொண்டே வந்திருக்கிறது. குறிப்பாக நமது முதலமைச்சரை பொறுத்தவரை இந்த கிருஷ்ணகிரி மாவட்ட மக்களுக்கும் அதே மாதிரி தருமபுரி மாவட்ட மக்களுக்கும் இன்னைக்கு குடிநீர் வசதி செய்து தருவதற்காக சுமார் 8000 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் திட்டம் உருவாக்கப்படுகிறது. ஜப்பான் நாட்டு கடன் உதவி பெற்று விரைவில் அந்த திட்டத்தை கண்டிப்பாக முதலமைச்சர் நிறைவேற்றி தருவார்கள் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்து, அது ஒசூர் மாநகராட்சிக்கு மட்டும் சுமார் 850 கோடி ரூபாய் அந்த திட்டத்தில் இடம்பெற்றிருக்கிறது என்பதை வந்திருக்கின்ற நம்ம இயக்க தோழருக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். குறிப்பா பிஎல்ஏ 2 என்பது மிக முக்கியமான பொறுப்பு. நீங்கள்லாம் இன்னைக்கு ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் வேப்பமல்லினா 315, ஒசூர்னா 368, அதே மாதிரி தள்ளினா 305, 1008. நீங்கள்தான் இந்த தேர்தலை சந்திக்கக்கூடிய சகோதர சகோதரி ஆணுமே. எனவே நீங்கள் அந்த பிஎல்சி 1000 வாக்கு இருந்தால் உங்களை எவ்வளவு நீங்கள் இல்லாமல் இன்னும் 10 பேர் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். 100 பேர் ஒருவர் அவர்கள் அந்த பகுதியில் வசிக்கிறார்களா, அவர்கள் வெளியூர் சென்றிருக்கிறார்களா என்பதெல்லாம் கண்டறிந்து அலைபேசி எண்ணை வாங்கி தொடர்பு கொண்டு தேர்தல் அவர்கள் வந்து வாக்களிக்க வேண்டும். குறிப்பாக நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் நமது கிருஷ்ணகிரி கூட வெற்றி வாய்ப்பை பெறுமா இழுபறியா என்ற சூழ்நிலை இருந்தது. ஆனால் நீங்கள் எல்லாம் நல்ல முறையில் பாடுபட்டு கூட்டணி கட்சியாக இருந்தாலும் இன்னைக்கு இந்திய தேசிய காங்கிரஸ் வேட்பாளரை இன்னைக்கு நல்ல முறையில் பல லட்சம் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி வாகை சூடியிருக்கிறீர்கள். அதற்கெல்லாம் உங்கள் பொற்பாதங்களை தொட்டு இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். சென்ற சட்டமன்ற தேர்தலில் நாம் தளி ஒசூர் ரெண்டும் வெற்றி பெற்றோம். அதே மாதிரி முருகன் அவர்கள் வேப்பனப்பள்ளியிலே குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி வாய்ப்பு கையை கொஞ்சம் சுருக்கிட்டார். பிரகாஷ் மாதிரி பிரகாஷ் எப்படி பண்ணார் தெரியும். போட்டி கடுமைன்னு சொல்லி பண்ணி முருகன் பெரிய தொழிலதிபர் எனக்கு தெரியும். என்னோட தொழில அவர் இருக்கார், உணவுத்துறையில இன்னைக்கு அவர் செயல்படுகிறார். அதனால அவரும் சரி, அப்ப நான் இல்லை இருந்துதான் கண்டிப்பா இதையும் சரி கிருஷ்ணகிரி ரெண்டையும் வெற்றி வாய்ப்பு பெற்றிருப்போம். நமது மாவட்டத்தை பொறுத்தவரை.